கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கர்த்தர் பாருங்க, எவ்வளோ காரியங்களை நமக்கு இந்த கடைசி காலத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு கற்றுத்தருகிறார். என்றால் நாம் ஒரு பயணத்தை நாம் செய்கிறோம். ஸோ அந்த பயணம் வீணாகாதபடிக்கு பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் புறப்பட்டார், ஒரு நோக்கத்தோடு புறப்பட்டார்கள். ஆனால் ரெண்டு பேரை தவிர கானானுக்குள் யாரும் போகவில்லை. அப்போ அந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த மீட் மீட்கப்படும் நாளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதான் ஆண்டவர் விரும்புகிறார். அதற்காகத்தான் இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசிக்கொண்டிருக்கிறார். எப்படியான பயணத்தை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்போ அதனால தான் இந்த காரியத்தை நாங்கள் கற்றுக்கொண்டு வருகிறோம். அதான் நாங்கள் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க, இன்றைக்கு பிசாசு என்ன செய்வானாம், உலக காரியங்களுக்கு நேராக நம்மை கொண்டு போவான். உலகத்தை வாழ்க்கையை வாழவும், புசித்து குடித்து வரி கொண்டு ஸோ களியாட்டு சந்தோஷமாக இருப்பது, என்ஜாய் பண்ணுவது, ஜாலி பண்ணுவது, ஸோ இப்படி பல காரியத்தினாலே சத்துரு நம்மை நடத்துகிறான். அதான் நாங்கள் பார்க்குறோம். அதான் அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தஞ்சு நாங்கள் பார்க்குறோம். பாருங்க, யோவான் வந்து தன் பணிவிடை ஓட்டத்தை நிறைவேற்றுகிற போது, அப்போ அவர் ஓட்டத்தை முடிக்க போகிறார். நாம் எல்லாரும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஓட்டத்தை முடிக்கத்தான் போகிறோம். ஆனால் அதை எப்படி முடிக்கிறோம் என்று தான் முக்கியம். பாருங்க, ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் பத்தாம் வசனம். ஐஸ்வர்யவானாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அப்போ இது என்னென்றால், இன்றைக்கு பிசாசு என்ன செய்கிறான் என்றால், உலக ஆசீர்வாதங்களை நமக்கு காட்டி, அந்த ஐஸ்வர்யத்தை நமக்கு காட்டி, அந்த பண ஆசை நமக்கு கொடுத்து என்ன செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஐஸ்வர்யவனாக விரும்புகிறவர்கள் என்னவா, சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதுவுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பாருங்க, அப்ப அப்படிப்பட்டவர்கள் பலவிதமான காரியத்தினாலே தாக்கப்படுகிறார்கள். அப்ப அதுதான் பிசாசுடைய நோக்கம், நமக்கு அந்த ஆசையை கொடுத்து அப்ப உலகத்தில் நம்மை இழுத்து என்ன செய்கிறான்டா, எல்லாத்தையும் கொடுத்துட்டு பாருங்க என்ன செய்கிறான், மதி கேட்டிலும் அழிவிலும் பாருங்க சேதமான பலவித இச்சைகளை நம்மை விழ கொண்டு போகிறான். அத்தண்டை பிசாசுடைய தந்திரம். இன்றைக்கு அநேக தடவை விழுந்து போயிருக்கிறார்கள். பண ஆசையில விழுந்து பல காரியத்திலே விழுந்து போய் இருக்கிறார்கள். பாருங்க, அடுத்தது பண ஆசை வந்து எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. பாருங்க, அதுதான் மெயினா இருக்கிறது, பண ஆசை எல்லா தீமை செய்வதற்கும். பாருங்க, சிலர் அதை இச்சித்து பாருங்க விசுவாசத்தை விட்டு வழுவி, பாருங்க எப்படியா விசுவாசத்தை விட்டு வழுவி.
அப்போ நாங்கள் பாருங்க, ஆரம்ப காலத்தை நாம் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம் தேவனுடைய கிருபையினாலே. ஆனால் அந்த விசுவாசத்தை இழக்க வைக்கிறான் பிசாசு. அதுக்கு என்ன காரணம்? பண ஆசை. பாருங்க, எல்லாம் உலக காரியங்கள். அதான் வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. அப்போ நாம் மனம் திரும்ப வேணும் இப்படியான காரியங்களில். அப்படி மனம் திரும்பாட்டால் பிசாசு அப்படியே நாம இழுத்து கொண்டு போவான். அந்த பண ஆசையில நாம் இழுத்து கொண்டு போவான். அதான் இங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ என்ன நடக்கும்ன்ற காலப்போக்கில் வந்து பாருங்க, சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ தான் காரியங்கள் நடக்கிறது. இந்த கடைசி காலத்தான் எச்சரிக்கப்படுகிறது. பாருங்க, பதினோராம் வசனம் சொல்லுகிறது, நீயோ தேவனுடைய மனுஷனே இவைகளை விட்டு ஓடி. அப்போ நம்முடைய ஓட்டத்தில் இப்படியான தடைகள் வரும், இப்படியான காரியங்கள். அப்போ இதை விட்டு நாம் ஓட வேண்டும். அப்போ இப்படியான தடைகள் வரும்போது இதை விட்டு நான் ஓட வேண்டும், அதில் நான் நிற்கக்கூடாது. அதான் நின்ற ஆபத்து, ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் நின்றோமென்றால் சத்துரு நம்மை விழுங்கி விடுவான் அந்த காரியத்திலே. இன்றைக்கு எத்தனை பேர் பண ஆசையிலே விழுந்திருக்கிறார்கள். பெரிய பெரிய ஊழியக்காரர்கள் கூட இந்த பண ஆசையிலே விழுந்து போயிருக்கிறார்கள். அப்போ நாம் நின்றோமெண்டா சத்துருன்னு பார்த்தீங்கன்னா நம்மை விழ தள்ளி விடுவான். அப்போ அது நமக்கு ஆபத்து, அது அது நமக்கு கண்ணியை கொண்டு வரும். அப்போ நானும் நீங்களும் தொடர்ந்து நான் விதை விளைவிட்டு நாம் ஓட வேண்டும். அதான் இங்கே சொல்லப்படுகிற. அதை நான் விட்டு ஓடி என்ன செய்ய வேணுமாம்? நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. அப்போ என்னோட ஓட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதை நான் விட்டு ஓட வேணும் தான், அதே நேரத்தில் பல காரியத்தை நான் நாட வேண்டும். என்னவாம் பாருங்க, ஒன்று நீதியையும், அடுத்து தேவ பக்தியையும், மூன்றாவது விசுவாசத்தையும், நாலாவது அன்பையும், அஞ்சாவது பொறுமையையும், ஆறாவது சாந்த குணத்தையும் அதை அடைய வேண்டும். நான் அதுக்காக நான் நாட வேண்டும். அப்போ இதுதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில விட வேண்டிய காரியங்களை விட்டுட்டு நாம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் ஓடுகிற நான் வந்து ஆறு காரியங்களை நான் நாட வேண்டும். அதை நாங்கள் பார்க்குறோம், அதை இங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ இதனால தான் வேதம் சொல்லுகிறேன்டா, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை நீ போராட வேண்டும், ஜி நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண் பண்ணினவனுமா இருக்கிறாய். அதான் நாம் போராட வேண்டும். இதுக்காக பாருங்க, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை நாம் போராட வேண்டும். அடுத்து நித்திய ஜீவனை பற்றி கொள்ள வேண்டும். பாருங்க, இதுதான் முக்கியம் நம்முடைய வாழ்க்கையிலே. அப்போ அதான் நான் பிசாசு என்ன செய்வான் என்றால், இந்த காரியத்தை நான் செய்யாதபடிக்கு உலக காரியங்களை காட்டி, பணத்தை காட்டி, அந்த பண ஆசையை வர வைத்து அப்படி என்னை இழுத்து விடுவான். அதை இங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ என்னுடைய ஓட்டம் வந்து வாக்குத்தத்தம் தேசத்துக்கு நேராக இருக்க வேண்டும். அதுக்கு தான் நாங்கள் பார்க்கிறோம் இந்த காரியங்களை. ஆனால் இன்றைக்கு என்ன பார்த்தோன்னா, கானான் தேசத்துக்கு நேராக ஓடுவதை விட்டுட்டு எகிப்துக்கு நேராக பிசாசு நம்ம ஓட வைப்பான். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் முப்பத்தொன்பது கடைசி வசனத்தை பார்க்கும்போது அங்கே சொல்லப்படுது, தங்கள் இருதயங்களில் எகிப்துக்கு திரும்பி. அதான் முக்கியம். நம்முடைய இருதயம் எப்படி இருக்கு? எது நம்முடைய இருதயம் எதை வாஞ்சிக்கிறது? நாவினாலே நாம் கர்த்தரை ஆராதிக்கலாம். கர்த்தர் எனக்கு தேவை என்று நாம் சொல்லலாம். நீர் இல்லாமல் எனக்கு வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்லலாம். என் ஆசையெல்லாம் நீர்தான் என்று நாம் பாட்டு படிக்கலாம், வாயினாலே செய்யலாம். அவனுடைய இருதயம் என்ன? எகிப்துக்கு திரும்புகிறது. உலக காரியங்களுக்கு, உலக ஆசையை பலத்தை வச்சிட்டு ஆண்டவருக்கு முன்பாக நாம் என்ன செய்கிறோம்? வேறொரு ஆசை இல்லையா ஐயா என்று சொல்லி நாம் பாட்டை படிப்போம். ஆனால் உள்ளுக்குள் அநேக ஆசைகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப பிசாசு அப்படித்தான் இன்றைக்கு ஒரு மாயமாலமான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்மை நடத்துகிறான். ஆகவே நானும் நீங்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அப்ப நாம் மனம் திரும்ப, ஒவ்வொரு நாளும் நாம் மனம் திரும்ப நம்முடைய கிரியைகளை குறித்து நாம் பரிசோதிச்சு பார்க்க வேண்டும். அப்ப கர்த்தர் நமக்கு சான்ஸ் தருகிறார் மனம் திரும்புவதற்கு. அப்ப நாளை ஒரு நாள் வருமா தெரியாது. படுக்கைக்கு போகிறோம், நாளைக்கு எழும்புவோமா தெரியாது. கர்த்தருடைய கரத்தில் இருக்கு நம்முடைய வாழ்க்கை. அப்ப கர்த்தர் இன்றைக்கு தந்திருக்கிறார் என்றால் நான் மனம் திரும்ப வேண்டும். அப்ப இன்றைக்கு நாம் ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டும், கர்த்தருடைய வார்த்தை என்னுடைய வாழ்க்கை இருக்கான்னு சொல்லி. அதாங்க மிக முக்கியம். அதான் அவங்க என்ன, தங்கள் இருதயங்களில் எகிப்துக்கு திரும்பி பாருங்க. இந்த இருதயத்தை குறித்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் பதினஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தும் அதை எழுதியிருக்கு. அதை வாசிப்போம். இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அதான் இன்றைக்கு இப்ப இப்ப இருக்கிற கிறிஸ்தவ வாழ்க்கை, அநேகருடைய கிறிஸ்தவ வாழ்க்கை இப்படிதான். எப்படியாம் தங்கள் வாயினாலே என்னிடத்தில் சேர்ந்து வாயினாலே கிட்டி சேருகிறார்கள், தங்கள் உதடுகளினால் கனம் பண்ணுகிறார்கள். ஆனால் அவங்களுடைய இருதயம் பார்த்தீங்கன்னா கர்த்தரை விட்டு தூரமாக போயிட்டு, அவங்களுடைய இருதயத்துக்குள் என்ன இருக்கிறது? உலக ஆசைகள். அப்போ கர்த்தரை விட்டு அந்த இருதயம் தூ தூரமாக போய்விட்டது. அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இப்படித்தான் நாம் இருக்கிறோம். நம்முடைய கையின் கிரியை குறித்து களி கூர்ந்து அதை குறித்து பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறோம் இந்த காரியத்தை குறித்து. அப்போ இதை நாம் மனம் திரும்பவும் இந்த காரியங்களிலே. அதான் இங்கே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ காரியத்தை நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது என்று சொல்லி. ஸோ அடுத்த காரியத்தை நாங்கள் பார்ப்போம். இந்த ஓட்டத்தை நான் ஓடி முடிப்பதற்கு எப்படி நான் ஓட வேண்டும்? அப்போ முதல் காரியத்தை நாங்கள் பார்த்தோம், பெற்றுக்கொள்ளத்தக்க விதமாக நாம் ஓட வேண்டும் என்று சொல்லி. அதை நாங்கள் பார்த்தோம், என்னென்ன தடைகள் வரும் என்று சொல்லி. ஸோ அதெல்லாம் நான் எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் கற்றுக்கொண்டோம். ஏன்னா நம்முடைய ஓட்டம் மிக முக்கியம். என்றால் நானும் நீங்களும் வந்து நாம் போக வேண்டிய இடத்துக்கு நாம் போய் சேர வேண்டும். அப்போ இடையிலே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மரித்து போகக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் மரித்து போனது போல நம்முடைய வாழ்க்கையில் அது வரக்கூடாது. அதற்காகத்தான் கர்த்தர் நமக்கு சொல்லி கொண்டு வருகிறார், எச்சரித்து கொண்டு வருகிறார். அப்போ நாங்கள் பார்த்த முதல் காரியம் வந்து பெற்றுக்கொள்ளத்தக்க விதமாக நாம் ஓட வேண்டும். இப்போ நாங்கள் பார்க்க போகிற ரெண்டாவது வந்து ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சடக்கமாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அப்போ ரெண்டாவது காரியம் வந்து நாம் அந்த ஓட்டத்தை நாம் ஓடி முடிப்பதற்கு நாம் எப்படி ஓட வேண்டும்? ரெண்டாவது, இச்சை அடக்கம் உள்ளவர்களாய் நாம் ஓட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, அதான் வேதம் பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் பாருங்க எல்லாவற்றிலும் இச்சடக்கமாக இருப்பார்கள். அதான் நாங்கள் உலக காரியத்தை நாங்கள் பார்க்கும்போது, ஸ்போர்ட்ஸை நாங்கள் பார்க்கும்போது பாருங்க, அவங்க இச்சடக்கமாக இருப்பாங்க, தங்களை காத்து கொள்வாங்க. பாருங்க, எப்படியாவது அந்த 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 காரியத்தை வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி அவங்க தங்களே பார்த்தீங்கன்னா இச்சடக்கமாக இருந்து தங்களை காத்து கொள்வார்கள். அதே போல தான் இங்கே சொல்லப்படுகிறது, அவர்கள் வந்து அழிஞ்சு போகிற கிரீடத்துக்காக அப்படி செய்கிறார்கள். ஆனால் நாங்கள் வந்து அழியாத கிரீடத்தை பெறும்படிக்கு நாம் செய்ய வேண்டும். அழகாக அங்கு சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். அப்ப நானும் நீங்களும் வந்து அழிவில்லாத கிரீடத்தை பெற வேண்டும். எந்த கிரீடம்? நீதியின் கிரீடம். அப்ப என்னுடைய வாழ்க்கை இந்த பூமியிலே தேவ நீதியின்படி இருக்க வேண்டும். அப்பதான் எனக்கு அந்த நீதியின் கிரீடம் எனக்கு கிடைக்கும். அப்ப அதற்காகத்தான் நான் இச்சடக்கமாய் வந்து நான் ஓட வேண்டும். அதை இங்க நாங்கள் பார்க்கிறோம். இச்சடக்கம் என்று எதற்கு தேவை என்றால் கிரீடத்தை பெறுவதற்கு எனக்கு தேவை. அப்ப எந்த கிரீடத்துக்காக நாம் இச்சடக்கமாக இருக்கிறோம் என்றால் பாருங்க, ரெண்டு விதமா இருக்கும். ஒன்று அழிவுள்ள கிரீடத்துக்காகவா அல்லது அழிவில்லாத கிரீடத்துக்காகவா நாம் இச்சடக்கமாக இருக்கிறோம்? அப்ப எதற்காக நாம் இச்சடக்கமாக இருக்கிறோம்? அப்ப அழிவுள்ள கிரீடத்துக்காகவா அல்லது அழிவில்லாத கிரீடத்துக்காக? இன்றைய உலக காரியத்துக்காக நம்ம எவ்வளோ காரியத்தை நாம் ஒடுக்குறோம் பாருங்க. எவ்வளோ காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில முன்னேற வேண்டும், எவ்வளோ காரியத்தை செய்யறதுக்காக பல காரியத்தை நாம் இழக்கிறோம் உலக காரியங்களுக்காக. ஆனால் நித்திய ஜீவனுக்குரிய காரியத்துக்காக நாம் எதை இழக்கிறோம்னு பாருங்க. அப்ப இந்த உலக காரியங்களுக்காக பல பேர் வந்து இச்சடக்கமாக இருந்து தங்களை ஒடுக்கி அந்த காரியத்தை பெறுவதற்காக செயல்படுகிறார்கள். அப்ப இன்றைக்கு வந்து நம்முடைய உலக வாழ்க்கையில எது நமக்கு கிரீடமா இருக்கிறது? இன்றைக்கு பல பேருக்கு பார்த்தீங்கன்னா படிப்பு, பணம், வீடு, சொத்து, தங்களுக்கு ஒரு பேர் உண்டாக்குவ, அது அவங்களோட கிரீடமா இருக்கிறது. அப்ப இந்த அழிந்து போகிற கிரீடத்தை பெறுவதற்காக எவ்வளவு நாம் ஓடுகிறோம்னு பாருங்க. நம்முடைய நேரத்தை கொடுத்து, நம்முடைய ப பணத்தை கொடுத்து, நம்முடைய எனர்ஜியை கொடுத்து எவ்வளோ நாம் பிரயாசப்படுகிறோம் இந்த உலக வாழ்க்கைக்காக, நல்ல ஒரு பெயருக்காக, இந்த உலக வாழ்க்கைக்காக வாழ்வதற்காக, நல்ல அந்த கிரீடத்தை பெறுவதற்காக உலக வாழ்க்கையிலே எவ்வளோ நாங்கள் பிரயாசப்படுகிறோம். ஆனால் பாருங்க, இந்த உலக காரியங்கள் எல்லாம் நாமே அழிவுக்கு நேராக கொண்டு போகும் என்று சொல்லி நமக்கு தெரியாமல் இருக்கிறது. அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ முதல் காரியம் பார்த்தீங்கன்னா, எப்படி இச்சடக்கமுள்ளவன் நாம் ஓடுவது, அதை நாம் தெரிஞ்சிருக்க வேண்டும். ஸோ முதல் காரியத்தை நாங்கள் பார்ப்போம். கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார் என்று சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்கிறோம். அப்ப எப்படி நாம் இச்சையடக்கமுள்ளவனாய் ஓட வேண்டும் என்றால், முதலாவது சத்தியத்துக்கு கீழ்ப்படியத்தக்க விதமாக நாம் ஓட வேண்டும். அந்த இங்கே பவுல் அப்போஸ்தலன் கேட்கிறார், நன்றாய்த்தான் ஓடிக்கொண்டு வந்தீங்களே, திடீரென்று என்ன நடந்தது உங்களுக்கு? பாருங்க, சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்? அப்ப நம்முடைய ஓட்டத்தை எப்படி நாம் ஓட வேண்டும் என்றால், நாம் இச்சையடக்கமாய் ஓட வேண்டும் என்றால், முதலாவது சத்தியத்துக்கு நான் கீழ்ப்படியத்தக்க விதமாக நாம் ஓட வேண்டும். அப்ப அது என்னன்னு சொன்னா, நான் செய்கிற எல்லா காரியங்களும் கர்த்தருடைய வார்த்தையின்படி இருக்க வேண்டும், அதான் முக்கியம். அப்ப என்னுடைய ஓட்டத்திலே சத்துரு வந்து எப்படியான தடையை கொண்டு வருவான் என்றால், சத்தியத்துக்கு கீழ்ப்படியாத ஒரு வாழ்க்கையை நான் வாழ்வதற்கேற்ற தடையை அவன் கொண்டு வருவான். அந்த தடை எப்படி இருக்கும் என்று நான் காட்ட விரும்புகிறேன். ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நான் வாசிப்போம். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, பிசாசு எப்படி செய்வானாம், அவனுடைய தந்திரத்தினால் என்ன செய்வான், ஏவாள் எப்படி வஞ்சித்தானோ அதே போல வந்து எங்களுடைய மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி. அது உண்மையானது என்ன குறிக்கிறதுனா சத்தியத்தை குறிக்கிறது. அதான் சத்தியம்தான் உண்மை. அப்ப சத்தியத்தின்படி அந்த உண்மையின்படி என்ன செய்வான்டா, நான் அந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி நான் வாழாமல் அதை அதை விட்டு, அந்த கர்த்தருடைய வார்த்தையை விட்டு வாழ்வதற்கு அவன் என்னை நடத்துவான், என்னை வஞ்சிப்பான். அதான் நாங்கள் பார்க்கிறோம். உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். அதான் இங்க நான் பார்க்கிறோம். அப்ப சத்தியத்தின்படி வாழாதபடிக்கு என்னை தடை செய்வான். அப்ப நானும் நீங்களும் வந்து சத்தியத்தின்படி நாம் வாழ வேண்டும், உண்மையின்படி நாம் வாழ வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்ப தான் சத்தியத்தை அறிந்தால்தான் என்னுடைய வாழ்க்கையிலே விடுதலை வரும். அப்பா பிசாசுக்கு அது தெரியும். அப்ப சத்தியத்தை நான் அறியாதபடிக்கு, சத்தியத்தின்படி என்னுடைய வாழ்க்கை இருக்காதபடிக்கு அவன் என்னை வஞ்சிப்பான். அந்த ஏவாளை வஞ்சித்தது போல அந்த ஏவாளுக்கு ஆண்டு பாருங்க, ஆதாம் ஏவாளுக்கு சொன்னார் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அந்த பாருங்க, அந்த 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 பழத்தை புசிக்க வேணாம் என்று சொன்னார் ஆண்டவர். ஆனால் அதை புசிக்க வைத்தான். அதான் பிசாசுடைய வேலை. அவனுடைய வார்த்தையை மீற வைக்கிறது அவனுடைய வேலை. அதான் நம்மை வஞ்சிப்பான். அதான் நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு பாருங்க, அநேகருக்கு ஏன் விடுதலை இல்லை என்று சொன்னால், இயேசுவை குறித்த உண்மை, அந்த சத்தியத்தை அறியாததுதான் காரணம். அதான் நான் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்க. அப்ப அந்த சத்தியத்தை அறியாதபடிக்கு தான் அந்த காரணம். அதான் இன்றைக்கு பல பேர் பார்த்தீங்கன்னா பல கட்டுகளினாலே கட்டப்பட்டு இருக்கிறார்கள் என்றால் உண்மை உள்ளவரை அறியவில்லை அவர்கள், சத்தியம் உள்ளவரை அவர்கள் அறியவில்லை. அதான் எங்களை பார்க்கிறோம். அப்ப இன்றைக்கு பிசாசு சபைகளுக்கு என்ன செய்யறான், பிழையான உபதேசத்தை கொண்டு வந்து அநேகரை கட்டி வைத்திருக்கிறான் இன்றைக்கு பல பேரை. அதான் இன்றைக்கு சபைக்கு வருகிறார்கள். ஏன் அநேகருக்கு விடுதலை இல்லை என்று சொன்னால், இயேசுவை பற்றிய உண்மையான சத்தியம் சபையில் இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறது. அதான் இன்றைக்கு கவலைக்குரிய விஷயம்.
இயேசுவை பற்றி உண்மையான சத்தியம் இன்றைய சபையில இல்லை. தான் கவலைக்குரிய விஷயம் பாருங்க. சபையிலே வந்து தேவனுடைய அதான் சத்தியமான கர்த்தருடைய சத்தியம் இன்றைக்கு சபைகளே இல்லை. அதான் இன்றைக்கு ஜனங்களுக்குள் விடுதலை இல்லாமல் இருக்கிறது. ஸோ எல்லா சபையை நான் சொல்லவில்லை, அதான் நாங்கள் பார்க்குறோம் இந்த காரியத்திலே. அப்போ சத்தியம்னு கச்சையை நாம் என்ன செய்யணும்? இடுப்பிலே கட்ட வேண்டும். எப்பயும் அது கட்டினபடி இருக்க வேண்டும். பாருங்க, அதான் யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தாறாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஆகையால் குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அப்ப இன்றைக்கு நமக்கு விடுதலை இல்லை என்று சொன்னால் சத்தியம் உள்ளவரை நாம் அறியவில்லை. அதான் அங்கே உண்டு யோவான் அஞ்சாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாங்கள் பார்க்கிறோம். சத்தியமுள்ளவரை அறிய அறியக்கூடிய அந்த புத்திக்கு ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஆனால் நாம் தான் அவரை அறியவில்லை. அப்பிசாசு என்ன செய்கிறான்? நம்மை வஞ்சிக்கிறான். அவன் வஞ்சித்ததினாலே நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ கு குமாரன் எப்படி நம்மை விடுதலையாக்குவார் என்றால், கிறிஸ்துவை குறித்த உண்மையான சத்தியமுள்ள வார்த்தையினால் தான் நமக்கு விடுதலை கொண்டு வருவார். அதான் இயேசு பார்த்து கரண்டியாக சொல்லுகிறார், மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு ஏன் பல பேருக்கு விடுதலை இல்லைன்னு சொன்னால், கிறிஸ்துவை பற்றி உண்மையான சத்தியம் சபையில் இல்லாததான் ஒரு காரணம். ரெண்டாவது வந்து கிறிஸ்துவை பற்றி உண்மையான சத்தியத்துக்கு செவி கொடுக்காமல் இருப்பது அடுத்த காரணம். பாருங்க, அதான் இந்த பார்க்கிறோம். இன்றைக்கு ஏன் விடுதலை இல்லைன்னு சொன்னால், கிறிஸ்துவை பற்றி உண்மையான சத்தியம் இன்றைக்கு சபைகளில் இல்லை. அப்போ சில நேரம் சபையில் அப்படி இருந்தாலும், கிறிஸ்துவை பற்றி உண்மையான சத்தியம் இருந்தாலும் அந்த சத்தியத்துக்கு செவி கொடாமல் இருக்கிறது தான் ரெண்டாவது காரணம். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ செவி கொடுக்காமல் இருப்பது பார்த்தீங்கன்னா அது என்னென்னா கீழ்ப்படியாமல் இருப்பது கர்த்தருடைய வார்த்தை. அதான் அர்த்தம், செவி கொடுக்காமல் இருப்பது. அப்போ அத்தாண்டை ஆண்டவர் வந்து நமக்கு எச்சரிக்கிறார். அப்போ சத்தியம் உள்ளவரை நாம் அறிய வேண்டும். அதான் அந்த அந்த காரியத்தை நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அப்போ பாருங்க, சத்தியத்துக்கு கீழ்ப்படிய தக்க விதமாக நாம் ஓட வேண்டும். அதாவது நாம் கை கொள்ள வேண்டும் அந்த காரியத்தை. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் கை கொள்ள வேண்டும். அதான் நாங்கள் பார்க்கிறோம். வெளிப்படுத்த ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே வந்து ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். அப்போ சபைக்கு ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. ஆனால் எத்தனை பேர் அந்த வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கிறோம்? அந்த வார்த்தையை நமக்கென்று நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். அந்த அப்பதான் நமக்கு விடுதலை வரும். பாருங்க, அத்தை நான் அத்தை நமக்கு வரும் அது. அப்ப ஆவியானவர் சபைக்கு சொல்லி கொண்டு வருகிறார். இந்த காலம் வந்து பாருங்க சமீபமாக இருக்கிறது. அப்ப நாம் தான் மனம் திரும்ப வேண்டும், சத்தியத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். பாருங்க, ஆவியானவர் சபைகளுக்கு எதை சொல்லுவார் அதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அது கடந்த முறை செய்தியில் அந்த காரியத்தை உங்களுக்கு நான் விளங்கப்படுத்தியிருக்கிறேன். பாருங்க, ஆவியானவர் வந்து மூன்று காரியங்களினாலே சபைக்கு கண்டித்து உணர்த்துவார். பாருங்க, என்ன முதலாவது வந்து பாவத்தை குறித்து அவர் என்ன செய்கிறார்? அவர் வந்து கண்டித்து உணர்த்துகிறார். ரெண்டாவது வந்து நீதியை குறித்து, மூன்றாவது வந்து நியாய தீர்ப்பை குறித்து ஆண்டவர் என்ன செய்வார்? சபைக்கு கண்டித்து உணர்த்துவார். அதான் இங்க நாம் பார்க்கிறோம். பாருங்க, அந்த ஏழு சபைகளுக்கும் நாங்கள் வெளிப்படுத்த நீங்க வாசிச்சீங்கன்றால் இந்த மூன்று காரியங்களும் அந்த சபையிலே ஆண்டவர் சொல்லுவார். இந்த மூன்று காரியங்கள் அதற்கு தெரிய வரும். அந்த காரியத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய விதமாக இருக்கும். ஸோ அந்த காரியத்தை நான் உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். அப்பதான் உங்களுக்கு விளங்கும். ஆவியானவர் பேசும்போது சபையிலே இந்த மூன்று காரியங்கள் எப்படியாவது இருக்கும் அந்த செய்தியிலே. பாருங்க, பாவத்தை குறித்து இருக்கும் செய்தி, நீதியை குறித்து இருக்கும், நியாய தீர்ப்பை குறித்து இருக்கும். இந்த மூன்று காரியங்கள் தான் ஆவியானவர் வந்து பேசுவது. அப்ப இதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆவியான் நம்மோடு பேசுகிறார்னு சொல்லிட்டு அவர் பேசுவது மூன்று காரியங்களை வைத்து தான் பேசுவார். அதை நான் வெளிப்படுத்த உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். அப்பதான் உங்களுக்கு அது விளங்கும். வெளிப்படுத்தல் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று சொல்லி இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆவியான் சொல்லுகிற நாங்கள் பார்க்க. அப்போ இதில் எதை நாங்கள் அறியலாம் என்றால், ஆண்டவர் பாவத்தை குறித்து அவர் இங்கே சொல்லுவதை நாங்கள் பார்க்க முடியுமா? என்ன சொல்லுகிறார்? ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. அப்ப அந்த தவறை சொல்லுகிறார். தான் பாவத்தை குறித்து அவர் என்ன செய்கிறார்? உணர்த்துகிறார்னு சொல்லி. அப்ப பாருங்க, பாவத்தை குறித்து அங்கே உணர்த்துகிறார். ரெண்டாவது காரியத்தை பா நீதியை குறித்து எப்படி சொல்லுகிறார் என்றால், வெளிப்படுத்தல் ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்திலே கடைசி வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தா என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. அப்பாருங்க, இது நீதியை குறித்து ஆண்டவர் வந்து எச்சரிக்கிறார், நீதியை குறித்து சொல்லுகிறார். அதுல என்ன நீதி என்று பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றார்? நீ நிலைமையிலிருந்து விழுந்தா என்பதை நினைத்து. அப்ப ஆண்டவர் நினைக்க வேண்டும். அப்ப ஆண்டவர் என்ன சார் கண்டித்து உணர்த்துவார், அதான் நினைக்க வைப்பார். பாருங்க, மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது இதே சம்பவம் அங்கே நாங்கள் பார்க்க முடியும். பாருங்க, ஆகையால் நீ பலிபீடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில். பாருங்க, அப்ப அங்க பார், நினைவு கூறுவாயாகில் அங்கேதானே பலிபீடத்து முன் காணிக்கை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனை ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கை செலுத்த, அதான் நீதியை செய் என்று சொல்லு சொல்லுகிறார் ஆண்டவர். இதே சம்பவம் தான் நாங்கள் வெளிப்படுத்த நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவர் என்ன சொல்ற? ஆகியால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தா என்பதை நினைத்து, அப்ப மனம் திரும்ப சொல்லுகிறார். நினைத்துட்டு மனம் திரும்பு.
மனம் திரும்பி ஆதி செய்த கிரியை செய்வாயாக. அத்த நீதி செய்ய சொல்லுகிறார். பாருங்க, அப்ப ஆண்டவர் நீதியை குறித்து ஆவியானவர் என்ன செய்கிறார்? உணர்த்துகிறார். பாருங்க, அப்ப முதல் நாங்க பார்த்தோம் பாவத்தை குறித்து ஆண்டவர் என்ன செய்கிறார்? உணர்த்தினார்ன்னு சொல்லி நாங்க பார்த்தோம். இப்ப பார், நீதியை குறித்து ஆண்டவர் வந்து உணர்த்துகிறார். அடுத்த காரியத்தை பார்ப்போம், நியாய தீர்ப்பை குறித்து பாருங்க. அப்படி இல்லாட்டா இல்லாவிட்டால் நான் சீக்கிரமா உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனின்று நீக்கி விடுவேன். அத்த நியாய தீர்ப்பை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அப்ப ஆவியானவர் இந்த மூன்று காரியங்களை குறித்து தான் சபைகளுக்கு இப்ப ஏழு சபையும் பார்க்கும்போது இந்த மூன்று காரியத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய விதமாக இருக்கு. அப்ப இன்றைக்கு சபைகளிலே இந்த மூன்று காரியங்கள் இருக்க வேண்டும். கர்த்தர் ஆவியான அப்படித்தான் பேசுவார் இன்றைக்கு. ஆனால் பல சபைகளிலே பார்த்தீங்கன்னா இந்த மூன்று காரியங்களை குறித்து செய்தி இருக்காது. வேற வேற காரியங்களை குறித்து பேசுவார்கள். ஆனால் இந்த மூன்று காரியங்களை குறித்து இருக்காது என்று ஆவியானவர் பேசினால் இந்த மூன்று காரியங்களை குறித்து தான் பேசுவார். அதான் ஏழு சபையில நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து எல்லாத்தையும் ஆண்டவர் பேசுவார். அப்ப இன்றைக்கு அத்தான் ஆவியானவர் பேசுகிற விதம் இந்த மூன்று இதுக்குள்ள தான் அவருடைய செய்தி இருக்கும், ஆவியானவருடைய செய்தி. அதான் நான் பார்க்கிறோம். என்ன இல்லாவிட்டால் நீ சீக்கிரமா அவனிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அது நின்று நான் நீக்கி விடுவேன். பாருங்க, அப்ப இந்த அந்த காரியங்கள். அப்ப ஆண்டவர் வந்து இந்த மூன்று காரியங்களை குறித்து பேசி கொண்டிருப்பார். நம்மோடு ஆவியானவர் பேசுவார். அப்ப இன்றைக்கு தேவனுடைய சத்தியம் வந்து சபையை நோக்கி பாருங்க, குடும்பங்களை நோக்கி, வாலிபர் பிள்ளைகளை நோக்கி வருகிறது. மனம் திரும்புவதற்கு, நீதியை செய்வதற்கு, பா பாருங்க, பாவத்தை குறித்து நமக்கு உணர்த்துகிறார் இந்த காரியங்களை. அப்ப அந்த சத்தியத்துக்கிட்ட நாம் மனம் திரும்பாமல் போகும்போது தேவனுடைய நியாய தீர்ப்பு வந்துவிடும். ஆகவே நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அப்ப பாருங்க, அப்ப ஆவியானவர் பேசும்போது இந்த மூன்று காரியங்கள் தான் அந்த பிரசங்கத்தில் இருக்க வேண்டும். அதான் நான் உங்களுக்கு சொன்னேன் இந்த காரியங்களை. இந்த மூன்று காரியங்கள் குறித்து ஆவியானவர் பேசுவார். அப்ப பேசப்படுகிற பிரசங்கத்திலே இந்த மூன்று காரியங்கள் இல்லை என்றால் ஆவியானத்திலிருந்து இந்த வார்த்தை வரவில்லை. அப்ப நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். பாருங்க, வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். தீத்து இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். நீயோ ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவைகளை பேசுன்னு சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ ஆரோக்கியமான வார்த்தை வந்து எங்கிருந்து வரும்? பரிசுத்த ஆவியானிடத்து தான் வரும். இந்த அவர் தான் ஆரோக்கியமான வார்த்தையை பேசுகிறவர், நமக்கு ஆரோக்கியம் வருவதற்கு. அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ ஒரு மனுஷனிடத்திலிருந்து ஒரு வார்த்தை வருகிறது என்று சொன்னால் இதை எப்படி நான் கண்டுபிடிக்கலாம்டா? ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் மூன்றாம் நாலாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். பாருங்க, இப்போ அதான் நாங்கள் பார்க்குறோம். சத்தியத்துக்கு இன்றைக்கு ஜனங்கள் செவி கொடுப்பதில்லை, கட்டுக்கதைகளுக்கு தான் என்ன செய்கிறார்கள், செவி கொடுக்கிறார்கள். அது வந்து உண்மையான காரியங்கள் இருக்காது, ஆனால் அதுக்கு செவி கொடுத்து அதை கேட்கிறார்கள். அதான் இங்கே நாங்கள் பார்க்குறோம். பாருங்க, எப்படியாம் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல். அப்போ கர்த்தருடைய வார்த்தை ஆரோக்கியமான வார்த்தை. அந்த அந்த மூன்று காரியங்கள், பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து கர்த்தர் பேசுவார். ஆனால் அதை கேட்க மனதில்லை, அதை பொறுக்க மனதில்லாமல், அதான் சொல்லுகிறது, உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு. அப்போ அந்த வார்த்தையை கேட்க விருப்பம் இல்லை, மனம் திரும்புவது கேட்ட வார்த்தை கேட்க விரும்பவில்லை. தங்களுக்கு கேட்ட போதகர்களை என்ன செய்வார்கள், வர வைத்து தாங்கள் எதை விரும்புகிறார்களோ அதை அவர்கள் பேச வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு அதை சொல்வார்கள். அப்போ அப்போ அப்படிப்பட்டவர்கள் சில பேர் என்ன செய்வார்கள் என்றால், மக்கள் கேட்கத்தக்க விதமாக அதை மக்கள் விரும்பத்தக்க வார்த்தைகளை பேசுவார்கள். பாருங்க, அதான் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தினர் உள்ளாகி தங்கள் சுய இச்சைகளை கேட்ட போதகர்களை தங்களுக்கு சேர்த்து கொள்கிறார்கள். அதான் நாங்கள் பார்க்கிறோம். இப்போ ஆரோக்கியமான வார்த்தை இன்றைக்கு இல்லாமல் போகிறது. இன்றைக்கு பாருங்க, வசனத்தின் பஞ்சம் வந்து அதிகரித்து கொண்டு வருகிறது. அதான் அந்த ஆரோக்கியமான வார்த்தை இன்றைக்கு இல்லாமல் போகிறது. அதான் சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் இப்போ வந்துட்டு இந்த காலம். இப்போ கட்டுக்கதைகளுக்கு தான் செவியை சாய்க்கிறாங்க, அதுதான் விரும்பி கேட்கிறாங்க. சத்தியத்துக்கு இன்றைக்கு ஆட்கள் செவி கொடுப்பதில்லை. அதான் நான் பாருங்க, சத்தியம் என்ன? பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பு குறித்து, அதுதான் எனக்கு விடுதலை தரும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்ப இன்றைக்கு அந்த வார்த்தை கேட்க விருப்பம் இல்லை. கட்டுக்கதைகளுக்கு என்ன செய்கிறார்கள், அதுக்கு காதை செவி கொடுக்கிறார்கள், அதை கேட்க விரும்புகிறார்கள். ஆகவே தேவ ஜனமே, எச்சரிக்கையா இருக்க வேண்டும். நாம் இது கடைசி காலம், நம்முடைய ஆத்மாவை குறித்து கவனமாக இருக்க வேண்டும். நாம் எல்லாம் அவருக்கு முன்பாக நிற்கத்தான் போகிறோம். அப்ப நாம் எப்படி நிற்க போகிறோம்? நாம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கணக்கு கொடுக்க வேண்டும் அவரிடத்தில். அவர் நியாயாதிபதியாக வந்து நிற்க போகிறார். நாம் எப்படி நாம் அவருக்கு முன்பாக நிற்க போகிறோம்? அப்ப நாம் எச்சரிக்கையாக வேண்டும் இந்த காரியத்தை. ஸோ அடுத்த முறைக்கு மிச்ச காரியத்தை நாம் தியானிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.